நாற்பது டாட்டா எடுத்து நாற்பது டாட்டா இருக்குன்னு சொல்லி நாற்பது டாட்டாவையும் பெட்டிஷன் எழுதக்கூடாது. என்னது? அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையும் எழுதிடுறது, எல்லாத்தையும் எழுதக்கூடாது. உங்களுக்கு என்ன பாயிண்ட்டு, என்ன வேணும், எது தேவை, எது தேவையில்லை, நறுக்குன்னு இருக்கணும். என்னது? நறுக்குன்னு ஷார்ட்டாக வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் அவன் மறுத்தா, இந்த இப்போ வழக்குக்கு போகிறீங்க, வழக்கு எழுதுறீங்க, ஐயா யூடிஆரில் ஆப்போசிட் பார்ட்டி ஏறி போச்சு, அதனை பயன்படுத்தி கொண்டு அவர் பத்திரம் போட்டு விட்டார், அவர் பத்திரம் போட்டதனால் அதனால் அப்படிலாம் சொல்லி எல்லா பாயிண்ட்டும் எழுதக்கூடாது. தூங்கினேன், ஈஸி போட்டு பார்த்தேன், பத்திரம் வந்துச்சு, அவன் மோசடியாக பத்திரம் போட்டிருக்கான், அந்த பத்திரத்தை நான் பார்த்தேன். நீங்கள் சொல்லக்கூடாது யூடிஆரை பார்த்தேன், யூடிஆர் மூலமாக அவன் போட்டிருக்கான், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அவன் சொல்லட்டும், என்னது நான் யூடிஆர் படி பத்திரம் போட்டேன், அவன் சொல்ல வேண்டியதை நீங்களே எழுதி நீங்கள் சொல்ல வேண்டியது செய்யக்கூடாது. அப்போ அதுக்கு அது அதுக்கு அது வந்து எடுத்துக்கிட்டு தகவல் எடுத்துக்கிட்டு அது என்னதுன்னா பயனுள்ளதை அப்புறம் சொல்ல வேண்டியது அப்படின்னு பிரிக்கணும். பாயிண்ட் உள்ளதுன்னு அதை அதை பிரித்தா மட்டும்தான் அந்த அந்த பிளைண்ட் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். அதில் கடைசியாக ஒன்று இருக்குங்க, என்னென்னா யூடிஆரில் நீங்கள் மனு செய்யும் பொழுது காஸ் ஆஃப் ஆக்ஷன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பேர் வந்து ஃபேக்ட்னு பேர். என்னது? ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் பேர் என்னது? ஃபேக்ட். ஃபேக்ட்னா உண்மை, கரெக்டா? உண்மைனா பொய்மையும் வாய்மையிடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின், கரெக்டான? உண்மைனா என்னப்பா?
உள்ளது உள்ளபடி சொல்.
நான் உண்மைக்கு சரியான அர்த்தம் சொல்றேன் கேளுங்க. பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின், நம்ம தாத்தா திருவள்ளுவர் சொல்லுகிறார், ரைட்டா? ஏன் கட்சிக்காரனுக்கு ஒன்று நல்லது நடக்கணும் என்பதற்காக அவனுக்கு நன்மை பயக்கும் எனின், ரைட்டா?
எனின்
பொய்மையும் வாய்மை இடத்து, ரைட்டா? அந்த குரலுக்கு ஏற்றபடி நிறைய நம்ம கட்சிக்காரங்களை அப்போ வர ஆபத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு அங்கே பொய்யையே எழுதிடுறது. என்னது? நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஃபேக்ட். என்னது? சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா மனுக்கள்லையும் இருக்கிற ஒவ்வொரு பேராவும் ஒவ்வொரு பாயிண்ட்டும் அது ஃபேக்டாக தான் கருதுகிறது. என்னது? நீங்கள் சொல்கிற நீங்கள் எழுதுகிற பேராகிராஃபை பொய்ன்னு அது சொல்லாது. அதனால தான் கோர்ட்டு ஃபார்மேட்டுக்கு வந்துருங்கன்றேன். கோர்ட்டு ஃபார்மேட்டுக்கு வரும்பொழுது அந்த பேராகிராஃபை அவன் ஃபேக்டாக ஏன்னா பாயிண்ட் நம்பர் போட்டு ஃபேக்டாக கன்சிடர் பண்ண வைக்கிறோம். எவிடன்ஸ் ஆக்ட் படி ஃபேக்ட் என்பது என்ன? ஏன் நம்ம பாலிசி படி பொய்மையும் வாய்மையிடத்தை, ரைட்டுங்களா? நம்ம பாலிசினா ஒரு நல்ல மனுஷனோட பாலிசி படி பொய்மையும் வாய்மையிடத்தை புரை தீர்த்த நன்மை பயக்குமணி. பொய் சொல்லாம்னா சொல்லலாம், ரைட்டா? என் கட்சிக்காரனுக்கு நல்லது வரணும், அவன் ஆபத்துலேருந்து த தப்பிக்கணும். நாளைக்கு வந்து இடிக்கிறேன்றான் சார் ஹெச்ஆர்என்சிக்காரன், நாளைக்கு அவன் வீட்டை இடிச்சானா அவன் பயந்துருவான்ல, நோட்டீஸை கொடுத்து மிரட்டிட்டு போயிருக்கான், நிம்மதியே இல்லை, ராத்திரி முழுக்க திக்கு திக்குன்னு ஹார்ட் பீட்லாம் ஏறி போச்சு அவனுக்கு. ரைட்டா? ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டு வந்துட்டான். முதல்ல அவன் ரிலாக்ஸ் ஆகி உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தானே அவன் அவன் சண்டை போடுவான், ரைட்டா சொல்லுவார். அப்போது ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதுதான். அந்த மாதிரி பொய்மையை சொல்கிறோம். ஆனால் அந்த டிராஃப்டை பொறுத்த வரைக்கும் அது ஃபேக்ட். என்னது? அந்த டிராஃப்டை பொறுத்த வரைக்கும் அது ஃபேக்ட். அந்த டிராஃப்ட்டு எவிடன்ஸ் ஆக்ட் படி தான் தயாரிக்கப்படுது. அவன் என்ன சொல்கிறான்னா, ஃபேக்ட் என்பது நீங்கள் பேராகிராஃபாக எழுதிட்டாலே அது ஃபேக்ட் தான். நீங்கள் பொய் எழுதினாலும் ஃபேக்ட் தான், எழுதிட்டீங்க அது ஃபேக்ட், ரைட்டா? அந்த ஃபேக்டை எப்போ ஒரு பொய்ன்னு சொல்லுவார், அது நிரூபிக்கப்பட்டால் தான் பொய். என்னது? நிரூபிக்கப்படுவதற்கு ரெண்டு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலாம், ஆறு மாதம் ஆகலாம், அதுக்குள்ளே எவ்வளோ நடக்குது. இப்போ ஒரு பொய்யை சொல்லியா எழுது. உங்களுக்கு உதாரணத்துக்கு சிதம்பரத்தில் இந்து சமய அறநிலையத்துறை இடிக்கிறதுக்கு நோட்டீஸை கொடுத்துட்டான். இவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு கோயில் வச்சுருக்காங்க. என்னது? இவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு கோயில் வச்சுருக்காங்க, மூணு தலைமுறையாக வச்சுருக்காங்க. நல்லா சிதம்பரம் டவுனில் ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடத்துல ஒரு கோயில், பின்னாடி வீடுன்னு இவங்க காலங்காலமாக இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது டாக்குமெண்ட் இருக்குது, அந்த காலத்துலேருந்து பத்திரம் இருக்குது. காலி பண்ணு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. என்னது? பதில் சொல்ல தெரியல. நான் கூப்பிட்டு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு தான் ஹெச்ஆர்என்சி சட்டம். அதுக்கு முன்னாடி பழைய சட்டம்லாம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சட்டத்தின்படி பழைய சட்டத்தில் இது விலக்கப்பட்ட கோயில், அதாவது மொத்தமாகவே ஹெச்ஆர்என்சி விலக்கிட்டாங்க. விலக்களிக்கப்பட்ட கோயில், விலக்கப்பட்ட கோயில் ரெண்டு இருக்குது சட்டத்தில், ஹெச்ஆர்என்சி சட்டத்தில். விலக்குனா எக்ஸ்க்ளூடிங், விலக்கு விலக்களிப்பதுனா எக்ஸ்க்ளூடிங்னா இப்போ நீங்கள் மேல்மருவத்தூர் கோயில் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் வராது. இந்து ச இவங்க இவங்க கோயில் வராது. காஞ்சி காமாட்சி கோயில் இருக்குல்ல, அது வந்து ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் வராது. அதெல்லாம் என்னது? விலக்கு அளிக்கப்பட்ட கோயில். விலக்கு அளிக்கப்பட்டதுன்னா என்னது? சில சட்டம் விலக்கு அளிக்கப்பட்டது. சட்டவிரோதமான காரியம் வந்தால் உள்ளே போயிடலாம்.
சில இதில் விலக்கு, பணம் வருமானம் கணக்கெல்லாம் காட்ட தேவையில்ல, விலக்கு அளிக்கப்படும். சிலதுக்கு எக்ஸ்க்ளூட் பண்ணி
இந்த பட்டியல் சேராத கோயில்னு சொல்லுவாங்க.
அது தனி, அது அடுத்தது. இப்படி வச்சுக்கோ, அப்போ பிரிங்க. பட்டியலில் சேர்ந்த கோயில் அது தனி, பட்டியலில் சேராத கோயில் தனி.
தனி.
இது ரெண்டுமே வந்து சேராத கோயில் ஒரு ரிலீஜியஸுக்கு எழுதப்பட்டு அது வந்து பிரச்சனை ஆச்சுன்னா இவன் உள்ளே வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஆர்பிஐ மாதிரி. இது ஒரு ப்ரைவேட் ஃபைனான்ஸுக்கு, இது பேங்க்கு.
ஆ.
இப்போ ப்ரைவேட் ஃபைனான்ஸ் ஏமாற்ற போகிறான், பிரச்சனை வருது, ஆர்பிஐ டேக் ஓவர் பண்ணுவோம். ரைட்டுங்களா? இது விலக்கு அளிக்கப்பது சேராது. இன்னும் விலக்கு அளிக்கப்பட்ட கோயில் பட்டியல் கிடையாது, எக்ஸ்க்ளூடு.
உலக
சில சில மேட்டர்லாம் நாங்கள் வரமாட்டோம், உன் பூஜை புனஸ்காரம் வரமாட்டோம், காசுக்கு வரமாட்டோம், உன் கணக்குக்கு வரமாட்டோம். ஆனால் பொதுமக்கள் எல்லாரையும் கோயிலில் விட்டு கும்பிட விட மாட்டோம்னா வருவோம், சமத்துவம் இல்லைனா வருவோம். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? இதுக்கு பேர் விலக்கு அளிக்கப்பட்ட கோயில். இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, செட்டியார் ஐயப்பன் கோயில் இருக்குது, செட்டியார் கோயில், இது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் சென்னையில் ஐயப்பன் கோயில், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலக்கு அளிக்கப்பட்ட கோயில். இப்போதைக்கு விலக்கு அளிக்கப்பட்டது, இன்றைக்கு கரண்ட்டில் விலக்கு அளிக்கப்பட்டது பட்டியல் இல்லாத பட்டியல், இது மூணு தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி விலக்கப்பட்ட கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. எக்ஸம்டட், எக்ஸ்க்ளூடிங் கிடையாது, எக்ஸம்டடு. ரைட்டா? விலக்கப்பட்ட கோயில்னு இருக்கு. இந்த விலக்கப்பட்ட கோயில்னா என்ன? எப்போவுமே வராது, எந்த பாயிண்ட்லையும் வராது. என்னது?
சிதம்பரம் கோயில்.
எந்த எந்த பாயிண்ட்லையும் வராது, எக்ஸம்டடு. ரைட்டா? நான் என்ன செஞ்சேன் இந்த மனுவில், ஏன்னா இருபத்தொம்போதுல டாக்குமெண்ட் வச்சுருக்காங்க. அந்த இரு அந்த ஆக்டை இருபத்தி ஆறில் அதை எடுத்துட்டாங்க. அந்த எக்ஸம்டட் லைனை இருபத்தாறில் ஒழிச்சு கட்டிட்டாங்க. இருபதுக்கு முன்னாடி இது டாக்குமெண்ட் இருக்கு, அதனால் அடிச்சு விட்ருவோன்ட்டு இது எக்ஸம்டட் கோயில் இந்த செக்ஷன் படி குறை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் அப்படின்றதுல நான் ஃபேக்டாக நான் எழுதிட்டேன். நான் பொய் எழுதலை, ஃபேக்டாக எழுதிட்டேன். இந்த எக்ஸம்டடா எக்ஸம்டட் இல்லையா நிரூபிக்க ஆவணம் கேட்டால் மூணு மாதம் டைம் கொடு, நான் போய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிடுவோம்ல. அடுத்த வாரம் இடிக்க வரேன்னு சொல்கிறது நின்று போகுது இல்லை, ஓகேங்களா?
தள்ளி போகும்.
பெட்டிஷன் போட்டு தபால் வச்சு எல்லாருக்கும் வச்சு எக்ஸம்டட் கோயிலை வேண்டுமென்றே செய்கிறார்னு ஹெட்டிங் லைனை கொடுத்து நான் டிராஃப்ட் எழுதி அனுப்பி விட்டுட்டேன். ஐயாயிரரூவா வாங்கினேன், அனுப்பி விட்டுட்டேன். ரைட்டா? சார் நான் ஒரு வாரமாக நினச்சி நினச்சி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கேன் சார். டெய்லி அழுதுகிட்டு இருந்தாங்க, இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன் சார். மெசேஜ் பண்ணுறாங்க, ஹாப்பியாக இருக்கேன் சார். ரைட்டா சொல்லுறது? ஒருத்தனையும் காணுமே சார், நானே போய் கூப்பிடணும் போல. வரும்போது பார்த்துக்கலாமா, வரும்போது எக்ஸம்டட்னு சொல்லி வேலை செய்யணும். ஏன்னா அது நிரூபிக்கப்படாத வரைக்கும் எக்ஸம்டன்ன்றது அன்ப்ரூவ் பண்ண வரைக்கும் அவங்க உள்ளே வரக்கூடாது.
உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சா பெட்டிஷனோட மரியாதையை புரிஞ்சுக்கோங்க. அதிகார அமைப்புக்கு என்ன லிமிட்டேஷன் புரிஞ்சுக்கோங்க. அதிகார அமைப்புக்கு நீங்கள் எழுதுறதுனால பயமே கிடையாது. அது என்னைக்கு ப்ரூவ் ஆகுதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு தப்பு. அப்போது நீங்கள் தைரியமாக எழுதுங்க. என்னது குறை தீர்ந்த நன்மை பயக்கும்னு எழுதுங்க. ஆனால் அங்கே அவர் ஜட்ஜோட மேட்டர் என்னென்னா, ஒன்று நீங்கள் எழுதுனதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆவணம் வச்சுருக்கணும். ப்ரூவ்டுன்னு போட்டு போயிடுவார். என்னது? அல்லது டிஸ்ப்ரூவ்டுன்னு போட்டுருவார். நீங்கள் நிரூபிக்கப்படாதனால் உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன்னு போட்டுருவார். இவ்வளோதான் மேட்ரு. இத்தனாவது பாயிண்டில் வேணும்னு எங்களை மிரட்டுறதுக்காக போய் சொன்னேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். அப்படிலாம் சொன்னால் அந்த ஆள் சைக்கோன்னு அர்த்தம். உங்களுக்கு புரிஞ்சா? நீங்கள் அதனால லீகல் பாயிண்ட் வந்தீங்கன்னா கம்முன்னு ஆகிடும். லீகல் பாயிண்டில் நீங்கள் சொல்லும் போது ஒன்பதாவது பாயிண்ட்டை நீங்கள் நிரூபிக்கலை சார், அதனால் நிரூபிக்கப்படாததால் பொய்ன்னு அவன் சொல்ல மாட்டான். யார்? நீங்கள் பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னு பர்சனலாக எழுதக்கூடாது. நீங்கள் அந்த பேராவை நிரூபிக்கவில்லை, அதனால் நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு மரியாதையாக கடிதம் வரும். ரைட்டா? அதனால தான் இந்த ஃபார்மில் எழுதணும். முதல்ல ஃபேக்ட்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஃபேக்ட் என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் நமக்கோ மற்றவனுக்கோ குறை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் நாம் பொய்யையும் ஃபேக்டாக எழுதலாம். ஆதாரம் இருந்தால் உண்மையான ஆதாரத்தையும் எழுதலாம். நிரூபிக்க முடியும், தேடி ஆதாரம் எடுக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் எழுதலாம். எழுதிட்டீங்கன்னா அது.